Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சுரைக்காய் கூட்டு கடலைப்பருப்பு போட்டு எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது உலக்கு இருக்கும் பாருங்களா, அந்த ஐம்பதுல ஐம்பது கடலைப்பருப்பு போட்டு ஃபஸ்ட்டே நனைய வச்சுருங்க. ஒரு பதினொரு மணிக்கு செய்கிறதுக்கு நீங்கள் காலையிலேயே கொஞ்சம் நனைய வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நாலு விசில் இல்லை மூ நாலு விசில் போட்டு வேக வைங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு மசாலா அரைச்சிடலாம். தேங்காய் ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு பொடி உள்ளி, ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு, இத்தனையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ சுரைக்காய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம வந்து இந்த சுரைக்காய் கொஞ்சம் வேக விட்றோம். இந்த வேகிற நேரத்தில் வந்து நம்ம வந்து மசாலா அரைச்சி வச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் போட்டிருக்கணும். இது ஃபஸ்ட்டு சுரைக்காய் நல்லா ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜ் வந்துட்டோன்னே வெந்தோடனே கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம அந்த கருவேப்பிலை போட்டோன்னா அந்த எஸ் கருவேப்பிலோட வாசம் எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டு போடுறத ஃபஸ்ட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் தேங்காய், ஜீரகம், பொடி உள்ளி, மிளகா, பூண்டு இதையும் அதில் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இந்த சுரைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து இதில் லாஸ்ட் ஃப்ளேவர் என்ன சேர்க்கணும் தெரியுமா, கொஞ்சோண்டு பால் ஊற்றுங்க. இந்த சுரைக்காய் கூட்டில் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் கொஞ்சம் பால் ஊற்றுவேன் எப்பவும். சுரைக்காய் கூட்டு, சவு சவு கூட்டு இதுக்கெல்லாம் பால் ஊற்றுவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி அந்த பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் கொ கூட்டில் போட்டு வதக்கிடுங்க. இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுரைக்காய் கூட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ.